Hi hello welcome to Arusuvai Agam. சேனலுக்கு நீங்கள் தந்துட்டு வர ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஜாக்கெட்டுடைய பேக்கு எப்படி ட்ராயிங் போடணும்னு பார்த்தோம். இப்போ வந்து கை நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா கை வந்து கட் பண்ணிக்கணும். ஸோ blouse பிட்டில் எப்படி வந்து கை கட் பண்ணணும்னு பார்த்துடலாம். இப்போ பேக் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த வந்து ஃபோல்டு மடிச்சிருக்க பாகம், இந்த பாகத்தை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இந்த ஜாக்கெட்டை ரெண்டாக மடிச்சுட்டு உங்கள் நம்மளை பார்த்த மாதிரி வந்து இந்த ஃபோல்டு ஃபோல்டாக இருக்க பக்கம் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டு ஓப்பன் பீஸ் வந்து இந்த ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடில் இருக்கணும் உங்களுக்கு. ஸோ உங்களை பார்த்த மாதிரி நாலு பக்கம் துணி வந்து இந்த நாலு பக்கம் இருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதாவது இந்த பக்கம் வந்து கையுடைய நீளம் வரணும். ஸோ அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம வந்து பேக் வந்து ட்ராயிங் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஒரு முனையில் வந்து பேக் ட்ராயிங் பண்ணியிருப்போம், அதோட இன்னொரு முனையில் வந்து நம்ம கை வந்து ட்ராயிங் பண்ணணும். அளவு ஜாக்கெட்டுடைய லெஃப்ட் ஹேண்டு தான் நம்ம வந்து மார்க்கிங்க்கு எடுத்துக்கணும். மேலே வந்து பிசுறு இருக்கும். இந்த பிசுருக்கு வந்து கட் பண்ணுறதுக்காக ஒரு சின்னதாக லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவுக்கு கோடு போட்டுக்கோங்க. இப்போ ஜாக்கெட்டுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடை இந்த ரெண்டாவது கோட்டுக்கு மேலே வச்சுக்கோங்க. எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஜாக்கெட் வந்து எங்கே முடியுதோ, அந்த ஹார்மோல் வந்து எங்கே முடியுதோ அங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த லைன் முடிகிற அச்சு, இது வந்து இந்த ஜாக்கெட் இங்கே முடிகிற அச்சு, இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜாக்கெட்டுடைய ஷோல்டர், ஷோல்டரில் வந்து எங்கே தைச்சிருக்காங்களோ அங்கே ஒரு மார்க்கிங். அதுக்கப்புறம் இங்கே தைச்சிருக்காங்கன்னா இது ஒரு கால் இன்ச் விட்டு தான் கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கான்செப்டில் இங்கே ஒரு கால் இன்ச் வந்து விட்டுட்டு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் மார்க்கிங். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த அளவு ஜாக்கெட்டை இதுலேருந்து எடுத்துடலாம். இப்போ இந்த ரெண்டாவது மார்க்கிங் பண்ணியிருக்க இடத்துல நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு ஜாயிண்ட் வருது இல்லைங்களா, இங்கேயும் வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. லைட்டாக போட்டால் போதும். இப்போ என்ன பண்ணணும், இங்கேருந்து வந்து ஒரு ஒரு இன்ச் ஒரு இன்ச் அளவில் கொஞ்சம் லைட்டாக மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த கனெக்ஷன் இருக்குல்ல, இந்த கிராஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கே நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த கிராஸும் இந்த ஜாக்கெட்டுடைய கை சுற்றளவு இருக்குது, அதே இதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஹார்மோல் வரையும் போது சென்டர் பாயிண்டில் இங்கே ஒரு ஆஃப் இன்ச், இங்கே ஒரு கால் இன்ச் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்படியே டாட்டட் லைனில் ஃபஸ்ட்டு டாட்டட் லைன் போட்டுக்கோங்க. ஒரு கவ் மாதிரி வரணும். அதே மாதிரி இன்னொரு லைன் அதை ஒட்டின மாதிரியே போட்டுக்கோங்க. இந்த சென்டர் பாயிண்ட் வரும்போது இந்த பக்கம் க்ராஸ் ஆகணும் அந்த லைன். ஸோ இப்படி வந்து ரஃபாக ட்ராயிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஹார்மோல் வந்து நீங்கள் வரையலாம். ஸோ இங்கேருந்து ஸ்டார்டிங் வந்து இங்கேருந்து கை வச்சு அப்படியே வரைய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வரைய வந்துடும். இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இந்த மொதல் துணியை வந்து இந்த இந்த பக்கம் ஃபோல்டாக இருக்கு இல்லையா, இந்த துணியை இப்படி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டுக்கு ஹார்மோல் வந்து கட் பண்ணிக்கணும். ஸோ இதே போல் நீங்களும் வந்து ஜாக்கெட்டுடைய கை அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஜாக்கெட்டுடைய கை மார்க் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஸோ இங்கே வந்து கையுடைய சுற்றளவு, இது வந்து கையுடைய கையுடைய நீளம், இது வந்து ஹார்மோல் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.